என் பெயர் விசாகன். நான் இப்போது சுதந்திர போராட்டங்களை பற்றி பேச போகின்றேன். இந்தியா திருநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரம் எளிதாக கிடைக்கவில்லை. வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கிழுத்து, சிறைப்பட்டு, மிதிப்பட்டு, வதைப்பட்டு, உயிரை விலையாக கொடுத்து பெற்ற சுதந்திரம். சுதந்திர போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய பெருமை மகாத்மா காந்தியை சேரும். சுதந்திர போராட்டத்தில் பாலகங்காதர் திலகர், மகாத்மா காந்தி, நேருஜி, நேதாஜி, பட்டேல், பகத்சிங் போன்ற தலைவர்களும் பங்காற்றி உள்ளார்கள். தென்னகத்தில் வேலு நாச்சியார், பாரதியார், வ உ சி, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற தலைவர்களும் முக்கிய பங்காற்றி உள்ளார்கள். இந்தியா விடுதலைக்காக எண்ணற்ற தியாகசீலர்கள் தம் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர். எனவே சுதந்திர போராட்டங்களை போற்றி வணங்கி அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தை காப்பாற்று நமது கடமை. ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.